DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்வது, நோயில்லாமல் வாழ வேண்டும், மருந்தில்லாமல் வாழ வேண்டும், நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும், அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற எல்லாருடைய ஆசை. நோய் இல்லாமல் வாழ்வது தான் இன்றைக்கி ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. இதற்காக ரொம்ப மெனக்கெட வேண்டியதில்லை, மருந்து சாப்பிட வேண்டியதில்லை. உணவு தான் நமக்கு மருந்து என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நிச்சயமாக நமக்கு நோயும் ஏற்படாது, மருந்து என்ற ஒன்று தேவைப்படாது. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? உணவு தான் மருந்து, நம் வீட்டு சமையலறை தான் மருத்துவமனை. இதை இன்றைய தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போ வேணாலும் சாப்பிடலான்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு வேளை உண்பவன் யோகி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இருவேளை உண்பவன் போகி. மனிதர்கள் இரண்டு வேளை உட்கொள்ள வேண்டும். மூன்று வேளை உண்பவன் ரோகி என்று சொல்லியிருக்கின்றார்கள். நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் இரண்டு வேளை உணவு தான் எடுத்துக்கொண்டார்கள். அந்த இரண்டு வேளை உணவும் சிறுதானிய உணவுகள் தான் எடுத்துக்கொண்டார்கள். கம்பு, சோளம், ராகி, வரகு, திணை, சாமை, குதிரைவாளி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி, காட்டு யானம் அரிசி, மூங்கில் அரிசி, இந்த உணவுகளைத்தான் அதிகமாக எடுத்துக்கொண்டார்கள். உடல் உழைப்பு இருந்தது, வயதுக்கு ஏற்ப உணவு இருந்தது, வயதுக்கு ஏற்ப உடல் உழைப்பு இருந்தது, உடலுக்கு இயக்கம் இருந்தது. அதற்கு பிறகு ஓய்வு இருந்தது. 6லிருந்து 8 மணி நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டார்கள். அதனால தான் அவர்களுடைய ஆயுள் காலம் 100 வயதை தாண்டி இருந்தது. மனிதனுடைய ஆயுள் காலம் பொதுவாக 120 ஆண்டுகள் என்று சொல்வார்கள். இப்போ 120 வருடம் நாம் வாழ்கின்றோமா என்று கேட்டால் நிச்சயமாக 75 ஆண்டுகள் நிறைவு செய்தாலே ஒரு பெரிய சவாலாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். 60லிருந்து 70 தாண்டுவது ஒரு பெரிய சுமையாக இருக்கிறது. 70லிருந்து 80 தாண்டுவது அதைவிட சுமையாக இருக்கிறது. 80லிருந்து 90 கடப்பது அதைவிட சிரமமாக இருக்கிறது. இது அனைவருக்குமே தெரியும். இதையெல்லாம் நாம் சாத்தியப்படுத்த வேண்டும் என்றால் உணவை ஒழுங்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். அறுசுவை நிறைந்த உணவுகள் கண்டிப்பாக தேவை. நாம் உணவில் 6 சுவை நிறைந்த உணவுகளை தினசரி எடுக்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏதாவது ஒரு சுவையை தான் அதிகமாக விரும்பி நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதே போல் பார்த்திங்கன்னா தண்ணி 2லிருந்து 3 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு நம்ம குடிக்கணும். அதற்கு பிறகு இயற்கை உந்தல்களை அடக்கக்கூடாது, பசியை அடக்கக்கூடாது, தூக்கத்தை அடக்கக்கூடாது, அதே போல் சிறுநீரை அடக்கக்கூடாது, மலத்தை அடக்கக்கூடாது. 14 வேகங்களாக சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாந்தி, விக்கல், அதே போல் கண்ணீர், இருமல், தும்மல், தாகம், பசி, மூச்சு, அதே போல் ஆண்களுடைய விந்து, இப்படி நிறைய காரணங்களை சொல்லுவார்கள். இயற்கை உந்தல்கள் 14. அந்த இயற்கை உந்தல்களை அடக்கினாலும் நமக்கு நோய் ஏற்படும் என்பது சித்த மருத்துவத்தினுடைய கோட்பாடு. சமையலறையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடியது. அதனால தான் சமையலறையே மருத்துவமனை, நம் வீட்டு பெண்களே முதல் மருத்துவர்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி அந்த உணவை ஒழுங்காக எடுத்துக்கொண்டார்கள், நேரத்துக்கு எடுத்துக்கொண்டார்கள். அந்த உணவு அரை பங்கு உணவாக இருக்க வேண்டும், கால் பங்கு நீராக இருக்க வேண்டும், கால் பங்கு வெற்றிடமாக இருக்க வேண்டும். இதுதான் உணவு விதி. அதற்கு பிறகு சாப்பிட்டோன்னே நம்ம உட்கார்றது, சாப்பிட்டோன்னே படுக்கிறது, சாப்பிட்டோன்னே தூங்குறது, சாப்பிட்ட பிறகு ஓடி ஆடி விளையாடுறது, கடினமான உழைப்பு இருக்கிறது. அதே போல் நடைப்பயிற்சி, சாப்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா நடக்க மாட்டாங்க. சாப்பிட்டோன்னே உட்கார்ந்தா சோம்பல் வரும், சாப்பிட்டோன்னே படுத்தா உடல் பருமன் வரும், சாப்பிட்டோன்னே ஓடுனா உடல் சீர்குலைந்து போயிடும். சாப்பிட்ட பிறகு சிறு நடை நீங்கள் கொண்டு பாருங்கள், இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீண்ட ஆயுளோடு வாழணும் அப்படின்னு சொன்னால், ஆரோக்கியமாக வாழணும்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும்? உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த உணவு நேரத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை உணவு 7லிருந்து 9 மணிக்குள்ளாக, மதிய உணவு மிதமான உணவாக இருக்க வேண்டும். கடின உழைப்பாளிகள் சத்தான உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாலை உணவு 7லிருந்து 9 மணிக்குள்ளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் தூக்கம் 6லிருந்து 8 மணி நேரம் இருக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக நோயில்லாமல் மருந்தில்லாமல் நீண்ட ஆயுளோடு மகிழ்ச்சியாக வாழ முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.